பிரித்தானியாவில் இருந்து இலங்கை சென்ற பெண்ணுக்கு அதிர்ச்சி கொடுத்த நபர். பிரித்தானியாவிலிருந்து இலங்கை பயணித்த பெண் ஒருவரின் பயணப்பொதி திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் களனி பாத்தியகுட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் திருடிச் சென்றதாக கூறப்படும் இருபதாயிரம் டாலர் பெறுமதியான மடிக்கணினி, கேமரா, வங்கி அட்டைகள் மற்றும் விமான கடவுச்சீட்டு உள்ளிட்ட பொருட்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். பஸ்ஸில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ள புகைப்படங்கள் மூலம் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து அவரை கைது செய்ய முடிந்ததாக போலீசார் கூறினர். திருடப்பட்ட கேமராவை தொம்பே பிரதேசத்தில் விற்பனை செய்துள்ளதாகவும் மடிக்கணினியின் கடவுச்சொல்லை அளிப்பதற்காக பாலியகுட பிரதேசத்தில் நபர் ஒருவருக்கு ஐயாயிரம் ரூபாய் முற்பணமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய பொருட்கள் சந்தேக நபரிடம் காணப்பட்டதாக புறக்கோட்டை போலீஸ் நிலைய தலைமை அதிகாரி தெரிவித்தார். அண்டர் the same sky என்ற யூடியூப் பக்கத்தை நடத்தி வரும் ஸ்கை மெக்கோவன் என்பவர் முப்பத்தி ஏழு நாடுகளுக்கு சென்றுள்ள நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு வருகை தந்தார். இந்த நிலையில் புறக்கோட்டை பஸ்டியன் மாவட்டத்தில் வைத்து இவர் பேருந்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பயணப்பை திருடப்பட்டதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாடினை அடுத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர்.